T M R G eighteen bike வேணும்னா இந்த டிவி ஃப்ரீ. இதுண்ட மொத்த விலையே அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ரூபா வித் ரெஜிஸ்ட்ரேஷனோட.
என்னது, இந்த பைக் வாங்கினா இந்த ஃபோன் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா?
இந்த பைக்குக்கு லைசன்ஸ் தேவையில்லை. இந்த பைக்கு நான் முழு விலை பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம்.
பஜாஜ் குவிட் இந்த மொத்த விலையே பன்னெண்டாயிரம் லட்சம். நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கே நாங்கள் பார்த்த அந்த டொயோட்டோ ஆக்சியோ ஒன்று போகுது.
கன்னடத்தை கார் பார்த்தேன் நான். பட் எனக்கு இந்த இடத்துல வந்தோன்னா ஒரு திருப்தியாக இருக்குது. இந்த பஸ்ஸை பார்த்தாலும் ஒரு திருப்தியாக இருக்குது. அந்த நம்பிக்கையில் நான் காரை பார்த்தேன், ஓகே, விலை ஓகே. பஸ் இந்த நம்பிக்கையில் பஸ் பார்த்து அதை பிடிச்சிருக்கு, எடுத்து.
முற்பணம் இருபத்தி அஞ்சு லட்சம் இருந்தா இந்த வயசுல வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் எங்கேண்டா யாழ்ப்பாணத்துல கே கே எஸ் வீதி சுண்ணாத்தில் உள்ள தியாரா மோட்டார்ஸ். இதை பற்றின முழுமையான வீடியோ jaffna Bala யூடியூப்ல போட்டுருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி கிறிஸ்மஸை முன்னிட்டு காருக்கு பைக் ஏதாவது கிறிஸ்மஸ் ஓவர் ஓடுறீங்களா?
காருக்கு ஆஃபர் ஒன்றும் இல்லை, பைக்குக்கு போட்டிருக்கோம்.
ம்
பெஸ்ட் ஆஃபர் ஒன்று வாங்க.
பாப்.
நார்மலாக இது வந்து ஒரு மொபைல் கொடுக்குறோம் ஃப்ரீயாக
ரைட். என்ன என்ன பைக்குக்கா?
பைக்குக்கு. இதில் எலக்ட்ரிக் பைக்.
அதாவது இ பைக் என்ன
இதில் பைக்கில் அமௌண்ட்டையும் சொல்கிறோம் உங்களுக்கு. நான் டிவியும் ஃப்ரீயாக கொடுக்குறோமா.
பைக்? Right.
Thirty two inch TV இதையும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஒரு மாடல் ஐயா, ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மாடலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன மாடலும்.
குறிப்பிட்ட மாடலுக்கு. ரைட். என் சரி, ஒவ்வொரு மாடலையும் பார்ப்பேன்.
யா
ஓகே. முதல்ல வந்து டிஎம்ஆர் ஜி எயிட்டீன் இந்த பைக் வேண்டுன்னா
எஸ், இதுக்கு தான் டிவி ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஒரு எல்எம்ஜி முப்பத்தி ரெண்டு டிவிண்ணே normal T V free one.
முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி ஃப்ரீயாக கொடுக்கும்.
Okay
அதை விட இதுக்கு வந்து ஒரு ஜாக்கெட், ஒரு ஹேண்ட் க்ளோஸ் அண்ட் ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ அண்ட் ரெண்டு வருஷம் வாரண்டி.
right right right.
இதில் ஃபுல் அமௌண்ட் வந்து அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயா டிவி ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
அதுக்கு வந்து அந்த டிவி வந்து ஃப்ரீயாக இருக்கும். ரைட்டு, நல்ல ஆஃபர் உண்டு. அவ வந்தீங்கன்னா நத்தாரம் முன்னிட்டு இப்படியான ஆஃபர்லாம் இங்கே போய் வந்துருக்கு. ஓகே, இந்த பைக் என்ன வேறு என்ன கடையில் வருது?
கலர் இதில் சிவப்பு, கருப்பு, நீலம்.
எல்லாம் வருதுண்ணே.
எஸ்,
இது வந்து ஒரு ஃபுல் சார்ஜில் எவ்வளோ தூரம் ஓடும்?
இது நூறு நூற்றி பத்து கிலோமீட்டர் வரையும் ஓடும்.
ரைட்டு.
நூறு நூறு ப்ளஸ்ன்னு சொன்னால் நூற்றி பத்து கிலோமீட்டர் வரையும் ஓடும்.
மற்ற அந்த பைக் பார்க்க நல்ல ஒரு லுக்கான பைக் ஒன்று. மற்ற பைக்கில் விட ஒரு பெரிய அந்த டியோகல் அந்த இதுக்கு மாதிரி நல்ல லுக்கான பைக் உண்டு.
ஆ
அதோட இந்த விலையில கிடைக்கிறது, அதோட ஃப்ரீயாக டிவியும் கிடைக்கிறது உண்மையிலேயே நல்ல ஆஃபர்ன்றே சொல்லலாம்.
இது வந்து செட்டல்னு சொல்கிறது.
ம்
இது செட்டல். இதுக்கு மொபைல் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதில் தேவையான கலர் இருக்குது.
இதுக்கு வந்து இந்த மொபைல் ஒன்று ஃப்ரீ.
இந்த மொபைல் இது வந்து thirty two G B and plus four G B RAM.
Plate. ம் சட்டி பிளேட்.
இது ஃப்ரீயாக கொடுக்குறோம். யா, இது வந்து இதில் ஊறிப்பட்ட ஆப்ஷன் இருக்கா.
ம்
நார்மலாக நார்மலாக தம்பி இதை பார்த்தீங்களா இருந்தால் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இது வந்து முதலாவது கியரில் நிற்கிது. இது ஒன்று சரியா. இப்போ பிரேக்கை பிடிச்சிங்கன்னா இதில் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் அக்சலேட்டரை கொடுத்தீங்கன்னா இது வந்து <clears throat> முதலாவது கிலோமீட்டர் வந்து முப்பத்தாறு ஓடுது.
ரைட்டு.
இது ரெண்டாவது ரெண்டாவதுல வந்து நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஓடுது. மூன்றாவதுல வந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடுது. இப்போ நீங்கள் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர்லேயே இப்போ லாங் டிரைவ் பண்ண போகிறீங்களா இருந்தால் இதை பாருங்கள், இதில் க்ரோஸ் கண்ட்ரோலும் இருக்குது.
ஆ ரைட். அதோட காருக்கு வர மாதிரி கொஸ்டின் அதில் இருக்கு.
இது க்ரோஸ் கண்ட்ரோல் இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா இருந்தால் ஐம்பத்தி நாலு ஓடிக்கொண்டு இருக்குது.
ஆ ஆ ஐம்பத்தி நாலுலேயே போகும். Right right right.
அதை விட இன்னும் ஸ்பீடாக நீங்கள் ஓவர்டேக் பண்ண போகிறீங்களா, இது ஹானான்றாவது இது சூப்பர் ஸ்பீட்.
ஆ ஆ ஆ
இது எஸ் அமர்த்தி கொண்டு இதை அஜிட கொடுத்தீங்கன்னா அறுபது வரைக்கும் ஓடும்.
ரைட் ரைட் ரைட்.
அப்படி கன ஆப்ஷனுக்கு மட்டும் இதில் வந்து இந்த ஆறுன்னு இருக்குது தானே, ஆறு வந்து ஆறை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு ஆறை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு அச்சேட்டை கொடுத்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆகும்.
ஆ ஆ ரிவர்ஸ். Right right.
அதை விட இந்த இதில் கீழ் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. ஸ்மார்ட் ஸ்மார்ட் கீ கார்டு கொடுத்துருக்காங்க. அதை விட உங்களுக்கு
சார்ஜர்.
ஜாக்கெட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதை விட ஒரு ஹேண்ட் க்ளோவ்ஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதை விட டூ சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ரெண்டு வருஷம் வாரண்டி
இப் இந்த இந்த முறை வந்து நத்தாருக்காண்டி இந்த சட் டி ஏ முப்பத்தஞ்சு இ ஃபோனும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதில் ஃபுல் அமௌண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து நாலு முப்பத்தி மூணு நாலு முப்பத்தி மூணு.
ரைட், நாலு முப்பத்தி மூணு. ஓகே, நான் இப்போ ரெண்டு பைக் பார்த்துட்டோம். இது வேறு எந்த பைக்கு ஃப்ரீ இருக்குது?
இதுக்கு ஃப்ரீ இருக்குது.
ரைட், இது என்ன மாடல் இது?
இதுக்கு ஃபோன் ஃப்ரீ. இது எம்என்கே த்ரீன்னு சொல்கிறது.
ம்
இதுவும் வந்து நூறு கிலோமீட்டர் ஓடும். இது இதில் வந்து அந்த ரிவர்ஸ் கியர் ஆப்ஷன் எல்லாமே இல்லை.
ஆ, ஃபுல் சார்ஜர் ஒரு லிட்டர்
இப்போ நார்மலாக ஒரு டியோ சைக்கிள் எப்படியோ அதே அதே நார்மலாக தான், நார்மலாக உண்டு.
அது மாதிரி.
ஆனால் இதுக்கும் மொபைல் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ரைட், இது எல்லாமே வந்து டிஸ்க் பிரேக். இந்த பைக் எல்லாமே டிஸ்க் பிரேக்.
ஃபுல்லாக ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே டிஸ்பிளே.
ரைட், இந்த டிஎம்ஆர் இ பைக்கை போயிட்டு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன்.
முழு
அந்த லிங்கை உங்களுக்கு தாரன். ஒவ்வொரு பைக்கும் போயிட்டு தனித்தனி விளக்கம் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை மேலே தாரன், பார்த்துக்கோங்க.
பன்னெண்டு டைப் இருக்குண்ணா, பன்னெண்டு டைப் இருக்குது.
டைப் இருக்கு.
அதோட எங்கிட்ட ஆட்டோவும் இருக்குது, டிஎம்ஆர் ஆட்டோவும் இருக்குது.
ரைட் ரைட், இந்த ஆட்டோக்கு என்ன ஃப்ரீயாக வேறு?
இது வந்து இல்லைண்ணா ஆட்டோ பண்ணது.
ஆ
இது வந்து டோட்டல் ப்ரைஸே ஏழு ஏழு லட்சம் ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷனோட ஏழு இருபத்தி ரெண்டு ஏழு.
ரைட் ரைட் ரைட்
மற்றது உங்களுக்கு தெரியும். எங்கட இதுகள் மட்டும் இல்லை, வாகனங்கள் தேவையான நிற்கிது. உங்கள் ஒரு கீக் ஒன்று நிற்கிது, அக்ஸி ஒன்று நிற்கிது, ப்ரீமியம் ஒன்று நிற்கிது, வெசல் ஒன்று நிற்கிது, அங்கே ஒரு வெசல் நிற்கிது.
ரைட் ரைட், நாங்கள் முதல்ல அந்த இ பைக்கின் இதை முடிச்சு போட்டுருவோமா? இ பைக்கின் என்ன ஃப்ரீயாக முடிச்சு போடுங்க வரும்.
ஓ யா யா இது இது எல்லாம் ஒரு செட். இது பார்த்துட்டீங்க. பட் இது இதுவும் எங்கிட்ட இருக்குது. ஆனால் இதுக்கு ஒன்றும் ஆஃபர் கொடுக்கல. இதுக்கு நாங்கள் எஸ் எயிட்டீன்னு சொல்கிறது. இதுக்கு ஆஃபருக்கு ஒன்றும் நான் கொடுக்கல. இதுக்கு கொடுக்குறோம்.
ரைட், அதாவது நாம போட்டு நம்ம வந்து பெண்கள் விரும்பும் விரும்பும் பைக் பார்த்தீங்கன்னா கேன் பேக்கோட.
இதுக்கு மொபைல் கொடுக்குறோம். யா எம் சரியான ஃபாஸ்ட் மூவிங்க, சரியான ஃபாஸ்ட் மூவிங்.
ஆ ஆ நிறைய கேர்ள்ஸ் தான் பார்த்து விரும்பி எடுக்கணும்.
யா எம் டபுள் கே சிக்ஸ் இதில் மாடல் நம்பர். இதுவும் சேம் ஆப்ஷன் தான், டூ இயர்ஸ் வாரண்டி. இதுக்கும் மொபைல் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ரைட், இதுக்கு மொபைல் ஃப்ரீ.
இதுக்கு மொபைல் கொடுக்குறோம். இது மட்டும்தான் இல்லை, எங்கள்கிட்ட மொத்தம் பன்னெண்டு முட்டை வெரைட்டி இருக்குது.
ஆ ரைட்,
இதுக்கும் மொபைல் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது ஸ்டாக், இதுவும் ஆல்ரெடி சோல்ட்.
ஆ
ஒரே ஒரு பீஸ் நின்று சோல்ட் ஆகிட்டு கணக்கு பீஸ் வந்து இப்போ ஒன்று நிற்கிது.
ம்
இன்னைக்கு பின் ஈவினிங் வந்துடும் எங்களுக்கு.
ரைட் ரைட், இந்த மாடலுக்கு.
இது வந்து இது வந்து மூன்று எண்பத்தி மூணு ஃபுல் ப்ரைஸ்.
சரி, இப்போ சரி, இப்போ என்னென்ன மாடலுக்கு சொல்லுங்க விளக்கமாக இருக்கும்.
அதை விட ஒரு ஃபோனும் ஃப்ரீ. இது எஸ் செட்டஸ்ன்னு சொல்கிற மாடல். இதுக்கு ஃப்ரீயாக இருக்குது.
டிஎம்ஆர் சர்டேஸுக்கு ஃப்ரீயாக இருக்குது, டிஎம்ஆர் எம்கியூ கியூக்கு ஃப்ரீயாக இருக்குது.
எம்கேக்யூ சிக்ஸுக்கு ஃப்ரீ இருக்குது.
அதே மாதிரி
மற்றது எம்என்கே த்ரீக்கு ஃப்ரீயாக இருக்குது.
ரைட்,
மற்றது செட்டில், இது இது செட்டில், இதுக்கும் இதுக்கும் ஃப்ரீ இருக்குது மொபைல்.
அது இதுக்கு ரைட் ரைட்,
மற்ற டிவி ஜி எயிட்டீன் மட்டும், ஜி எயிட்டீனுக்கு மட்டும், ஜி டிவி ஃப்ரீ.
அதாவது டிஎம்ஆர் ஜி எயிட்டீனுக்கு மட்டும்தான் எல்எம்ஜி டிவி ஃப்ரீ.
மற்ற எல்லாத்துக்கும் மொபைல் இருக்குது.
சரி, ஓகே. நான் அப்போ இதில் உள்ள எல்லா பைக்குமே வந்து லைசன்ஸ் தேவையோ?
இதுக்கு நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, முழு சைக்கிளுக்குமே லைசன்ஸ் தேவை.
ஓ ரைட்,
லைசன்ஸ் இல்லைன்னு சொன்னால் இதுக்கு மட்டும்தான். இது வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ரூபா ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து இதுக்கு நம்பர் பிளேட், டேக்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாம் வரும்.
ஆ ரைட்,
லைசன்ஸ் மட்டும் வராது. ஏன்னு சொன்னால் இதுக்கு பெடல் இருக்குது, சைக்கிளில் பெடல் கொடுத்துருக்காங்கல்ல, இதுக்கு சைக்கிள் கேட்டகரிக்கு வராதபடியே அதுக்கு லைசன்ஸ் தேவை.
ஆ ஓகே ஓகே ரைட்டு. நம்மளா அந்த வயசு போனாக்கள் தாத்தாக்களுக்கு எல்லாம் மற்ற பொம்பளை எல்லாம் சும்மா நம்மளா ஏற்றுட்டு ஓகே.
ஈவன் ஸ்கூல் ஸ்கூல் ஆக்கள் கூட வரலாம். ஸ்கூலோ வேலையில்
நம்மளா இப்போ வீட்டில் நிற்கிறோம், நர்சரிக்கு பிள்ளையை விட்டு ஏற்றுறாங்களாம், நம்மளை அவையில மோடி பிள்ளையை ஏற்றி கொண்டு போகிறதுக்கெல்லாம் ஓகேயா இருக்கும்.
நல்ல
ஏனென்றால் லைசன்ஸ் நல்ல ஹெல்ப்பாக இருக்கும்.
பெனிஃபிட்.
வேண்டாம் லைசன்ஸ் தேவை இல்லை இல்லைன்றோடைய வயசு போனாக்கள் பெண்களுக்கெல்லாம் நல்ல உதவியாக இருக்கும். அதை அதே மாதிரி இன்னொரு விஷயம், நல்ல விலை குறைவு, ரெண்டரை லட்சத்துக்கு
இதோட டன் ரெண்டு எண்பத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் வரும். ரெண்டு எண்பத்தி மூணு.
ரெண்டு எண்பத்தி மூணு முடியும். ரைட்டு.
ஆனால் இதுக்கு ஃப்ரீயானும் கொடுக்கல.
ஆ
ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இதுக்கு ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ கொடுக்குறோம். தச்சுட்டா
மாதிரி அந்த டப்பெல்லாம் இருக்கும், ஒன் ஒன் ஆஃப் டப் எல்லாம் இருக்குண்ணே இதுலேயே.
அது இதுலேயே உங்களுக்கு ஒன் பண்ணலாம்.
ஆ பார்த்தீங்கன்னா த்ரீ போட தேவையில்லை. ஒரு டப் இப்போ இந்த நல்ல பெரிய பெரிய இதுக்கு வர ஃபெசிலிட்டி இல்லாமல் இந்த சின்ன பைக்கே கொடுத்துருக்கு.
இதுலேயே பண்ணலாம் கொடுத்துருக்காங்க.
யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பாவிச்ச கார் பார்த்து பார்த்து வாங்கணும்னா அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான கார் சேல் சுண்ணாத்தில் உள்ள இந்த தியாரா சேல்ஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாவிச்ச கார்கள் வேன் எல்லாமே இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றையுமே என்னென்ன விலைன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முதல்ல வந்தோடனே ஜி டபுள் ஏ சைபர் ஐந்து நாற்பத்தி ஆறில் இருக்கக்கூடிய பஜாஜ் குயிட். ஓகே, இது என்ன மாதிரி எத்தனை மாடு பதிவு என்ன மாதிரி?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தானே?
ஆ
ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இப்போ நாற்பதாயிரம் கிலோமீட்டரோட நிற்கிது. இது எனக்கு வேணும் பன்னெண்டரை பன்னெண்டரை வேணும்.
பன்னெண்டு ரெண்டா?
பெற சொல்லுங்க, பார்த்து குறைச்சி கொடுக்கலாம்.
ரைட். அது என்ன இது என்ன மாதிரி பிக்மிக்கு பதிகிறாங்களா?
இப்போ பதியே கொஞ்சம்
பிக்மி பதிகிறாங்க. அதாவது வந்து காரண்ட ரீதியில் இல்லை, ஆட்டோன்ற ரேஞ்சுக்கு பதிகிறாங்க நாங்கள் பண்ணோம். அதாவது இதை வந்து காராக பதியலை, ஆட்டோ ரூமில் ஆட்டோன்ற ரேஞ்சுக்கு இதை பதிடணும்.
எனக்கு இதில்
பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ட்ரிபிள் நம்பரில் ஆட்டோ வேண்ட போகிறா கூடி கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலாம் செலவாகும். இது பார்த்தீங்கன்னா இந்த மொத்த விலையே பன்னெண்டரை லட்சம். ஆட்டோ வேணுன்னா நீங்கள் எவ்வளோதான் சைட் துணியை இழுத்துட்டாலும் மழைக்க தண்ணி ஏற்றும் நினைவீங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூடிக்கிறபடியாக உங்களுக்கு இந்த பஜாஜ் போயிட்டு வந்து நனையாமல் போகக்கூடியா இருக்கும். அழகாக நாலு பேர் வந்து போகலாம். ஆட்டோன்னா நீங்கள் மூணு பேராக போகலாம். நீங்கள் அதே விலைக்கு தான் இதை வேண்ட போகிறீங்க, நாலு பேர் வந்து போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிபிஜே பதினெட்டு எண்பத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய டொயாட்டோ ஆக்சியோன் நிற்குது. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெள்ளை கலர் புது நம்பர் ரிபிள் நிற்கிது. பார்த்தீங்கன்னா கேஎம் சைபர் ஐந்து நாற்பத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய பிரீமியோ.
இது தொண்ணூத்தஞ்சு வேணும் இதுக்கு.
எத்தனை ஆண்டு பதிவு வேணாது?
ரெண்டாயிரத்தி பத்து
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதிவு. இது வந்து அண்ணா சொல்கிற விலை வந்து தொண்ணூற்றி அஞ்சு. நல்ல வளங்கள், முன் முன் வளம் பின் வளம் எல்லாமே நல்லாவே இருக்குது. பின்னுக்கு சீட் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி இன்டீரியர் வளம் எல்லாமே நல்லாவே இருக்குது. டொயோட்டா பிரீமியோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் நாற்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய மிட்சுபிஷி லான்சர், அதில் வெள்ளை கலர் ஒன்று நிற்குது.
மிக்சி மிக்சி லேன்சர் ஃபுல்லாக மோடிஃபி ஃபுல்லாக இது எனக்கு ஐம்பத்தி ஆறு ரூபா வேணும் அண்ணே.
இது என்ன மாதிரிண்ணா? ஐம்பத்தி ஆறு.
ஃபுல்லாக மோடிஃபிகே மோடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன்.
ரைட்டு, ஓகே ஓகே.
வீட்டெல்லாம் அமைச்சிருக்கு.
எல்லாம் வீல் எல்லாமே மோடிஃபை பண்ணியிருக்கு. இன்டீரியர் எல்லாம் நல்லாவே இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிற இப்போ கார் எல்லாத்துக்குமே லீசிங் தானே? லீசிங் எடுக்கணும்டா எத்தனை வீதம் இது கொடுக்குறாங்க இப்போ பழசுக்கு?
எல்லாம் லேசன் போட்டு எழுபது வீதம் எடுக்கலாம்.
அறுபது வீதம் எடுக்கலாம்.
சர்வீஸுக்காக எழுபது வீதம் எடுக்கலாம்.
ரைட்டு, நல்ல வளமாகவே இருக்குது.
மற்ற
மிட்சுபிஷி லான்சர்
மற்ற வெசல் ஒன்று நிற்கிது.
வெசல்
சிஏஐ
சிஏஐ எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய வெள்ளை வர்ண வெசல் ஒன்று நிற்குது.
ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரேஞ்ச் பைக்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. என்ன நோக்கம் இது?
இது எனக்கு ஒன்று ரெண்டு வரும். ஒரு கோடி ரெண்டு லட்சம் வரும்.
ஒரு கோடியே ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம் வரும். இது ஒரேஞ்ச் பேக்குன்னு சொல்கிறது. இது ஒரேஞ்ச் பேக்குன்னு சொல்கிறது. வண்டி ஃபுல் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஆ
வந்து பார்க்கணும். ப்ரைஸ் நெகோசியேட் பண்ணி கொடுக்கல.
ரைட்டு, ஓகே.
இது இன்னும் ஒரு வெசல் சிஏஎஸ்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிஏஎஸ் எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டுல இருக்கக்கூடிய கொண்டா வெசல் பார்த்தீங்கன்னா இதுவும் வெள்ளை கலர்லாம் இருக்குது. ஆனால் எத்தனை வாட்டி பதிவு பண்ணாது?
இது ரெண்டாயிரத்தி பதினாறு, அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு.
ரைட் ரைட்டு. அதோட புதுசு
இதுவும் ஃபுல் கண்டிஷனில் இருக்கு அண்ணா. ஓப்பன் பண்ணிடலுமா?
இல்லை, காண ஓப்பனாக காணா. ஓகே, நல்லா கொண்டு சொல்ல நினைக்கிறேன்.
ம்
என்ன நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கே நாங்கள் பார்த்த அந்த டொயாட்டோ ஆக்சியோ வந்து போகுது. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன அண்ணனோட பேர் என்ன?
எந்த வசந்தன், நான் நெல்லியடி.
எங்கேருந்து வாரீங்க? இந்த டொயாட்டோ ஆக்சியோன்றீங்கண்ணே.
ஓகே.
அதே மாதிரி வேறு எங்கேயும் கார் பார்த்துறீங்களா? அங்கே வெளில பிடிச்சிருக்கா?
நான் கனடா இல்லை கன்னடத்தை கார் பார்த்தேன் நான். பட் எனக்கு இந்த இடத்துல வந்தோன்னா ஒரு திருப்தியாக இருக்குது. மற்ற பஸ்ஸை பார்த்தாலும் ஒரு திருப்தியாக இருக்குது. அந்த நம்பிக்கையில் நான் காரை பார்த்தேன். ஓகே, விலை ஓகே. பஸ் இந்த நம்பிக்கையில் பஸ் பார்த்து அதை பிடிச்சிருக்கு, எடுத்து.
ரைட், ஓகே, நன்றி அண்ணா. ஓகே,
நன்றி, thank you.
இது சிபிகேயா?
சிபிகே.
சிபிகே ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி பதினேழு இருபது ரெஜிஸ்டர் ஆன சுசுகி ஸ்விஃப்ட் உண்டு.
ம்
இது ஆர்எஸ் ஒரிஜினல் டேர்போவா? டேர்போ வந்து ஆர்எஸ் நல்ல.
ரைட் ரைட். நல்ல கலர் உண்டு, நல்ல கிரே கலர் உண்டு. சில பார்த்தீங்கன்னா சுசுக்கியில் எங்களுக்கு ஆல்டோ வேணும், அதோட இட வசதி காணாண்டா இப்படியான சுசுகி ஸ்விஃப்ட்டை தான் விரும்புகிறவ கூட.
ம்
இது விலை என்னண்ணா?
இது வந்து தொண்ணூற்றி ரெண்டு வேணுமென்னா first owner and full service ரெக்கார்டும் இருக்குது.
ah
ரெண்டாவது வந்து ஜப்பான் புக் இருக்குது தானே, ஜப்பான் புக்கிலேருந்து ஹார்பர் கிளியரன்ஸ் டாக்குமெண்ட்லேருந்து சர்வீஸ் ரெக்கார்டு வந்து முழுக்காம இருக்குது.
ஓ
எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ரைட்
ஆர்எஸ் ஸ்போர்ட்ஸ்.
ரைட் ரைட். இந்த வாகன வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய பேர் வெளி மாவட்டங்கள் தான் வந்து அடிச்சங்கள்ட்ட கேட்டீங்க வாரினீங்க. உங்களுக்கு எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்குது, சொல்லுங்க அதை பற்றி.
கூடுதலாக இப்போ முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, கிளிநொச்சி, மாங்குளம், கனகராங்குளம், இஞ்சால நாச்சிக்குடா, முழங்காவில், பூனவர், இந்த இவ்வளோ அரிய ஆக்களும் இருக்கணும் தானே.
ஆமாம்
அவையெல்லாம் இங்கே தான் தெரியணும். இந்த ஒரு மோட்டர் சைக்கிள் எடுக்கணும்னாலும் சரி, கார் எடுக்கிறனாலும் சரி, எங்களோட பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறோம் நெக்ஸ்ட் வீக் கிளிநொச்சியில். கிளிநொச்சி லொக்கேஷன் வந்து நீங்கள் அப்படி மீடியா போடுவீங்க தானே, அப்போ சொல்லுங்கள்.
ஆமாம் ரைட்
உங்களுக்கு டிஎம்ஆர் மோட்டர் சைக்கிள் வேணும்னா நீங்கள் இங்கே ஜஃப்னாவுக்கு வர தேவையில்லை, உங்களுக்கு அங்கே கிளிநொச்சி பிரான்ச்சிலே எடுத்துக்கொள்ளலாம்.
ரைட். பார்த்தீங்கன்னா வடக்குக்கு வந்து டிஎம்ஆர் ஏக விநியோகஸ்தர் அண்ணா தான். நீங்கள் வந்து நீ அந்த டிஎம்ஆர் பைக் வேண்டதுக்கு மினக்கட்டு யாழ்ப்பாணம் வேற தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்ச பாவிச்ச வாகனம் வேணும்னா நீங்கள் கிளிநொச்சி பிறந்தனில்ல, ஆனால் அந்த புது சேல்ஸ் வர போகுது. அது மாதிரி டிஎம்ஆர் பைக்குமே வருது. நீங்கள் வந்து அங்கேயும் பார்த்து வேண்டலாம்.
அதை விட இதே ஆஃபர் அங்கேயுமே இருக்கும். டிவி கொடுக்குறோம், ஃபோன் கொடுக்குறோம், அங்கே இருக்க
ஆ இதே ஆஃபர்லாம் அங்கேயும். இந்த ஆஃபர் வந்து எப்போ வரைய முன்னடிக்கிறீங்க?
டேட் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் பார்ப்போம்.
இந்த இயர் இல்லாட்டி அது இருக்கு.
இல்லை, அதுக்கு தாண்டி போகும், தாண்டி போகும்.
ரைட், ஓகே.
அங்கேயும் ஓப்பனிங்குக்கு ஒரு ஆஃபர் ஒன்று போடுவோம்.
டிஸ்கவுண்ட் ஓகே. இந்த டிஆரில் பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்ஆர் வேர்டுனா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்எம்பி டிவி ஃப்ரீ, அதே மாதிரி ஃபோன் ஃப்ரீ. இதே ஆஃபர் எல்லாமே இப்போ புதுசாக திறக்கப்படக்கூடிய கிளிநொச்சி பிரான்ச்லேயும் இருக்க போகுது. அந்த கிளிநொச்சி பிரான்ச் வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய் பாய்.